வாட்டர் ஆப்பிள் ப்ளஸ் நுங்கு ஆட் பண்ணி ஜுஸ் எப்படி செய்கிறதுன்னு போன வீடியோவில் பார்த்துருந்தோம். நாவல் பழம் நுங்கு ரெண்டுமே இது தாங்க சீசன். இந்த ரெண்டுமே சேர்த்து ஒரு ஜுஸ் செய்திருந்தேன். ரொம்ப சுவையாக இருந்துச்சு, ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது. நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மிஸ் பண்ணிடாதீங்க. நுங்கு ஒரு பத்து எடுத்திருக்கேன். நாவல் பழம் ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். நாவல் பழத்தை நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுக்கணும். நுங்கையும் தோலை உரிச்சிட்டு எடுத்து வச்சுக்கணும். நுங்கு பெருசு பெருசாக இருக்கிறதுனால நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. நீங்கள் சின்ன சின்னதாக இருந்துச்சுன்னா அப்படியே நீங்கள் சேர்த்துக்கலாம் மிக்சி ஜாரில். இப்போ நான் கட் பண்ணிட்டேன். நாவல் பழத்தை பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நசிச்சு விட்டிங்கன்னா விதை தனியாக வந்துடும். அதனுடைய சதை பகுதியை மட்டுமே நம்ம எடுத்துக்கணும். இந்த மாதிரி நல்லா நசிச்சு விட்டு எடுத்து வச்சுக்கிறேன். விதை மட்டும் நான் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். விதையை நம்ம தூக்கி போட வேண்டியதில்லை. இதுலேயுமே மேலேயே தண்ணி ஊற்றிட்டு இன்னொரு முறை நல்லா பிழிஞ்சு இந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னும் அதில் இருக்கக்கூடிய சதை பகுதி வந்துடும். அப்புறம் அதையும் நம்ம சேர்த்துக்கணும். விதையிலையும் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. தேவைன்னா நீங்கள் அதை தூக்கி போடாமல் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்சர் ஜாரில் நுங்கு ஆட் பண்ணிக்கிறேன். எடுத்து வச்சுருந்த நாவல் பழத்தையும் சேர்த்துக்கிறேன். ஐஸ் கியூப்ஸ் நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா தேவையில்லை. சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். இதுக்கு பதில் நீங்கள் நாட்டு சர்க்கரை அல்லது வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இனிப்புக்கு தேவையான அளவுக்கு பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் திக்கான ஜூஸாக நான் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேங்க. டேஸ்ட் ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. எப்படி சொல்லணும்னா இந்த நுங்குடைய டேஸ்ட் அப்படியே இருந்தது. நாவல் பழத்தோடைய அந்த ஃப்ளேவர் மனம் இருந்துச்சு. தோற்பு சுவையெல்லாம் தெரியலைங்க. ரொம்ப அருமையாக ஆரோக்கியமான ஜுஸ் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். இது போன்ற இன்னோவேட்டிவ் ரெசிபிஸ் ஐடியாஸ்க்கு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஊற வச்ச பாதாம் பிசின் ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள் விருப்பப்படி பரிமாறுங்க. சியர்ஸ்! ரொம்ப ஆரோக்கியமான ஜுஸ் பார்த்தோம். வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோடு சந்திக்கிறோம் friends. Please like, share, comment. Thanks for வாட்சிங்.